நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் வந்து ஜாக்கெட் போட்டிருந்தாங்க அப்படின்னா முன்பக்கம் கிராஸ் பட்டி கொடுக்காத மாதிரியே இருக்கும். அவங்க போட்டிருக்க ஜாக்கெட் வந்து கிராஸ் பீஸ் மட்டும் வச்சு தைச்சிட்டு பட்டி வைக்காத ஜாக்கெட் மாதிரியே இருக்கும், உள்ளுக்கு போயிருக்கும், பட்டி வந்து உள்ளுக்கு போயிருக்கும். அந்த கம்ப்ளைண்ட் எதனால் வருது அப்படின்னா, இந்த முன்பக்கத்தை வந்து ஓவராக இறக்குறதுனாலையும் முன்பக்கத்துக்கும் பின்பக்கத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் இது என்ன பையும் முன்பக்க துணி வந்து அப்படியே இதை போட்டு மறைச்சிரும். அந்த அளவுக்கு முன்பக்க கிராஸை மட்டும் துணி அதிகமாக கொடுத்துருவாங்க, இந்த பட்டிக்கு வந்து துணி கம்மியாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கம்மியாக கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரத்தான் செய்யும். அந்த கிராஸும் கிராஸ் பட்டியும் எடுப்பாக தெரியணும். ஜாக்கெட் வந்து நல்லா பெர்ஃபெக்டாக தச்சிருக்கோம் அப்படின்னா முன்பக்க கிராஸும் கிராஸ் பட்டியும் போட்டிருக்கும் போல் அவங்களுக்கு தெரியணும். அப்படி தைச்சோம் அப்படின்னா தான் சரியாக தைச்சிருக்கோம் அப்படின்றது உறுதி. நம்ம வந்து கிராஸ் பீஸ் மட்டும் தெரிகிற மாதிரி தைச்சி கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட பிரின்சஸ் கட் மாதிரியே தான் வந்து நம்மளுக்கு தெரியும். பிரின்சஸ் கட்டில் கூட நம்ம வந்து சரியாக தைச்சிருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கரெக்டாக முன்பக்க கிராஸு கிராஸ் கீழே பட்டி கொடுத்துருக்க மாதிரியே ஒரு ஃபீலு தெரியும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி முன்பக்கத்தை இந்த மாதிரி ரொம்ப லோவாக வச்சுட்டு அதுக்கப்புறமா பட்டியை கிராஸ் பட்டியை குட்டியூனாக கொடுக்கறதுனால இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வருது. அது இல்லாமல் கிராஸ் பட்டியை வந்து என்ன செய்யணும், ஒன்று கேன்வாஸு, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தடிமமான கிளாத் கொடுத்துட்டு இந்த கிராஸ் பட்டியை தச்சிடணும். கிராஸுக்கு ஏற்ற மாதிரி கிராஸ் பட்டியை வைக்கணும். முன்பக்கத்தை மட்டும் சரி பண்ணுற நோக்கத்திலேயே ஜாக்கெட் தைக்கக்கூடாது. கிராஸும் தெரியணும், கிராஸ் பட்டியும் தெரியணும், போட்டால் ஜாக்கெட்டில் தெரியணும். அந்த மாதிரி தான் ஜாக்கெட் வந்து டிச் பண்ணணும். உங்களுக்கு அதே மாதிரி வரணும் அப்படின்னா நான் இப்போ சொல்லி கொடுக்குற அந்த மெத்தட்லேயும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிராஸ்க்கு ஏற்ற மாதிரி கிராஸ் பட்டியை வைங்க. கிராஸ் பட்டியை ரொம்ப சின்னதாக வைக்காதீங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா கிராஸ் பட்டி இல்லாத ஜாக்கெட் மாதிரியே தான் இருக்கும். முன்பக்கத்தை மட்டும் இறக்குறதே குறிக்கோளாக வைக்காதீங்க. கிராஸ் அவங்களோட உடம்புக்கு உடைய மார்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி முன்பக்கத்தை ரெடி பண்ணி பட்டி வச்சு பாருங்கள். அப்போ தான் வந்து சாக்கெட் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றத, இப்போ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடில் தைச்சிட்டு எப்படி வருது அப்படின்றத நம்மளோட கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க.